ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு சண்டேக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு டிசைனர் கோலம் தாங்க போட்டிருக்கேன். அது வந்து 7 புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி 1ல் முடிகிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது ஒரு நேர்புள்ளி கோலம் தான். இதுக்கு நான் என்ன கலர்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, red, yellow, pink, green, fluorescent orange இந்த கலர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். எண்ட் ஆஃப் the video வரைக்கும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக ஒரு நியூஸ் கேட்டிருந்தேங்க, அதை பற்றி தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்டே வந்தேன். அதாவது ஒரு 13 வயசு பையன் தன்னோட அப்பா கிட்ட போயிட்டு அவனுக்கு என்ன ஐடியா வந்தது, அவனோட பேஷன் என்ன அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட சொல்கிறான். அதை கேட்ட அப்பா அதை வந்து செயல்படுத்துகிறாரு. நேற்று வந்து அவன் என்ன பிளான், அது என்ன பேஷன் அப்படின்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு அப்பா எப்படி அதை செயல்படுத்துகிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பையன் வந்து அப்பா கிட்ட போயிட்டு தன்னோட ஐடியாவையும் பேஷனையும் சொல்கிறான். அப்பா வந்து முதல்ல யோசிக்கிறாரு. ஏன்னா நிறைய காசு தேவைப்படும், நிறைய ஆட்களும் தேவைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் பையனோட விருப்பத்தை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செயல்படுத்த ஸ்டார்ட் பண்ணுறாரு. முதல்ல போய் டப்பாவாலாஸ் பிரசிடெண்ட்டை வந்து மீட் பண்ணுறாரு. அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்குறாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பேப்பர்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அப்படின்ற கம்பெனியும் இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பையன் வந்து நம்ம தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி சும்மா உட்காராம அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த டப்பாவாலாஸோடைய பர்சனலாக ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறான். அதில் இருக்க ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்னெல்லாம் தெரிஞ்சு ஒவ்வொன்றா சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்களோட பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போக தொடங்குது. டப்பாவாலாஸோட வருமானமும் அதிகரிக்குது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்க வந்து முதல்ல பேப்பர்ஸ், டாக்குமெண்ட்ஸ், ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்த இவங்க இப்போ வந்து பார்சல்ஸு, ஃப்ளவர்ஸு, ஸ்வீட்ஸ் அதெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பையன் வந்து அதோட நிற்காம இந்த பிஸ்னஸை இன்னொரு லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். ஆஃப்லைனில் மட்டும் இருக்கக்கூடிய இந்த பிஸ்னஸை ஆன்லைன்லையும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பை கண்டுபிடிக்கிறான். பேப்பர்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அப்படின்ற ஆப்பை கண்டுபிடிச்சி நிறைய பேர் அதை டவுன்லோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட பிஸ்னஸ் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக போக தொடங்குது. இவங்க வந்து 2018 அவன் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ 2024 அவன் வந்து கோடிக்கணக்கில் காசு சம்பாதிக்கிறான். அதாவது 13 வயசு பையனுக்கு வந்த ஒரே ஒரு கேள்வி இப்போ மாதத்துக்கு 2 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு பதிலும் கிடச்சிருக்கு. பேஷன் இருந்து அதை செயல்படுத்துறதுக்கான முழு ஊக்கமும் இருந்தது அப்படின்னா எல்லாருமே சாதிக்கலாம் அப்படின்றது இந்த இன்சிடென்ட்ஸ் ஒரு சான்றுன்னு சொல்லலாம். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுது. கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதையில சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.